ஹாய் எவ்ரிஒன், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் Ungal Raji. இன்னைக்கு பாவக்காய் தான் பண்ண போறோம். இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. பாவக்காய் வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க, கசப்பே தெரியாது. அதுக்கு 2 பாவக்காயை கழுவி எடுத்துக்கலாம். பாவக்காயை நான் கட் பண்ற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. பாவக்காயில இருக்கிற விதெல்லாம் எடுத்துக்கலாம். பாவக்காய் வேண்டாம் கசக்கும் அப்படின்னு சொல்ற பெரியவங்க சின்னவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதுல தண்ணி வந்து ஊத்திக்கலாம். இந்த பாவக்காய் வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றணும் நம்ம. இப்போ அந்த தண்ணியில உப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அரை லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்ச பாவக்காவை எல்லாம் இதுல ஒரு 10 நிமிஷம் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். வறுக்கிறதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமா மஞ்சத்தூள், காஷ்மீரி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், சிகப்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், அரிசி மாவு சோள மாவு ஒரு ஒரு ஸ்பூன், கடல மாவு ஒரு ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, கொஞ்சமா தண்ணி விட்டு நம்ம கலக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஊற வச்சிருந்த பாவக்காயில நம்ம மசாலா எல்லா இடமும் படுற மாதிரி தடவி விட்டுக்கலாம். இப்ப தேவையான அளவு எண்ணெய் விட்டு பாவக்காயை நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. பாவக்காய் இந்த மாதிரி ஒன்னோட ஒண்ணு ஒட்டாத மாதிரி நம்ம ஸ்பூன்ல வந்து இதை வந்து விளக்கி விடலாம். சூப்பரான சுவையான கசப்பே இல்லாத பாவக்காய் ரெடி ஆயிருச்சு. நீங்களும் வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Ungal Raji சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.